எசேக்கியேல் கிட்ட தான் பேசுறாரு ஆண்டவரு. உள்ள சபைக்குள்ள எல்லாம் அருவருப்பா இருக்குது. எசேக்கியேலுடைய கண்கள் மூலமாக தேவன் காட்டுறாரு. அதை கேக்குறீங்களா? அப்ப எல்லாமே அருவருப்பா இருக்கிறத எசேக்கியேல் தான் பாக்குறார். தீர்க்கதரிசி எசேக்கியேல் பார்த்துதான் அது கடிந்து கொள்றார். ஒவ்வொரு தீர்க்கதரிசி அப்படித்தான் எழுப்பின்னு வர்றாரு. இன்னைக்கு மட்டும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார் தீர்க்கதரிசி எழுப்பி வரா தேவன்? சொல்லுங்க, சொல்லுங்க பிரியமானவர்கள். இவங்க சொல்றாங்களே, இவரெல்லாம் எப்படி தீர்க்கதரிசி ஆக முடியும்? அமெரிக்கால இருந்து வந்து தீர்க்கதரிசி ஆக, அதாவது அமெரிக்காவோ அம்ஜிகரையோ தீர்க்கதரிசி தேவனால் எழுப்பப்பட்டார்னா உலகம் முழுதும் ஒரே தீர்க்கதரிசி தான். தேவனாலே நிரூபிக்கப்பட்டாரா அது மட்டும் பாருங்க. தேவனுடைய வார்த்தையின் பிரகாரம் அவருடைய ஜீவியம் இருந்ததா அதை மட்டும் பாருங்க. அவருடைய லைஃப் ஸ்டோரி என்னன்றதை தெரிஞ்சுக்குங்க. அதுல ஆர்வம் காட்டுங்க. நீங்க கிரிட்டிக்ஸை நம்பாதீங்க. கிரிட்டிக்ஸ் எதை வேணா போய் தாறுமாறாக்குமா, கரெக்டுங்களா? வார்த்தையாக வர வேண்டிய நம்மளை நம்மளுடைய பிறப்பே தாறுமாறா.